எங்கடா ஒன்னும் அசோக காணோம்? மச்சான் டீ சொல்றா.
ஏட்டா நான் டீ.
ஸோ நம்ம அவசரத்துக்கு.
வாங்க மேடம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மேடம். என்னங்க மேடம், இன்னைக்கு எலெக்ஷன் நாள் நேரத்தில் வந்துட்டீங்களா?
ஆமாக்கா.
அண்ணா கொஞ்சம் சீக்கிரம்ண்ணா.
ஏய் அசோக் வந்துட்டான்டா.
போலாமா? கார்த்தி எங்கடா? டைம் ஆச்சுடா. யாரா அவனுக்கு ஃபோன் பண்ணுங்க.
இதோ கூப்பிட்றேன்டா. இவனை கூப்பிட சொன்னியா?
மணி அவனுக்கு ஃபோன் பண்ணுறான்.
இவன் எப்படா பேலன்ஸ் வச்சிருக்கான்?
டைம் வேற ஆயிட்டு இருக்கு, லேட் பண்றாரே.
என்ன தம்பி ரொம்ப அவசரமோ?
ஆமாண்ணே, இன்னைக்கு எலெக்ஷன் இல்லை, ஓட்டு போறதுக்காக வெளியூர்லேருந்து வந்திருக்கிறேன். ஓட்டு போட்டு மதிய ட்ரெயினை பிடிச்சாதான் நாளைக்கு நான் வேலைக்கு போய் சேர முடியும். ஆமா, நீங்க ஓட்டு போட போலியா?
எங்கேங்க மேடம், வேலையே சரியா இருக்குது. நேரம் இருந்தால் போடுவேன், இல்லைன்னா போட மாட்டேன்.
இன்னைக்கு எலெக்ஷனு, ஓட்டு போட போகணும். என்ன அந்த ஸ்கூல் வரைக்கும் இறக்கி வரையா?
ஏண்டா எலெக்ஷன் டைம் இன்னைக்கு ஜாலியாக எல்லாம் படத்துக்கு போகலான்னா நீ என்னன்னா ஒரு சாதாரண ஓட்டுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு போற?
என்னண்ணே சாதாரண ஓட்டுன்னு சொல்லிட்டீங்க?
அக்கா, ஓட்டு போடுறது நம்ம கடமை மட்டும் இல்லக்கா, நம்ம உரிமையும் கூட.
நம்ம ஜனநாயக நாட்டில் இருந்துட்டு ஓட்டோட மதிப்பு கூட தெரியாம இருக்கமல்ல.
டேய், ஏன் ஒரு ஓட்டுனால என்னடா ஆயிரப்போகுது?
அப்படிலாம் நினைக்காதீங்கக்கா. நம்ம ஒவ்வொருத்தருடைய ஓட்டு தான் நம்ம நாட்டுடைய முன்னேற்றத்தை தீர்மானிக்குது.
டேய், அதுக்காக என்ன போய் அவ்வளோ நேரம் கியூவில் நிற்க சொல்றியா?
பல பொழுதுபோக்குக்காக கால் கடக்க நிற்கிறோம். கடமையை செய்யறக்க கொஞ்ச நேரம் நிற்க கூட யோசிக்கிறோம்.
நீங்க போட போற ஒரு ஓட்டுனாலதாக்கா நம்ம வீடும் நம்ம நாடும் பின்னாடி வரக்கூடிய நம்ம தலைமுறையும் நல்லா இருக்கும்.
படத்தை நம்ம எப்ப வேணா பாத்துக்கலாம், ஆனா அடுத்த எலெக்ஷனுக்கு நாம 5 வருஷம் காத்திருக்கணும்.
நம்ம நாட்டுக்காக கொஞ்ச நேரம் நம்ம வேலையை ஒதுக்கி வைக்கிறதுல தப்பே இல்லைண்ணா.
ஒரு தனி மனிதனோட மாற்றம் மக்களாட்சியோட மாற்றம், அது நம்ம கிட்ட இருந்தே ஆரம்பிக்கும்.
மறக்காம ஓட்டு போடுங்கக்கா. வரேன்.
டேய் வாங்கடா, ஃபர்ஸ்ட் போய் ஓட்டு போடலாம், மற்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்டா. டேய் உட்காரா.
தேங்க்ஸ்ண்ணா, நீங்களும் போய் ஓட்டு போட்டுருங்க.
ஷோ,
ஜாதி, மொழி, மதம், இனம் இப்படி நம்ம பல விதங்களில் வேறுபட்டு இருந்தாலும் நம்ம எல்லாரையும் ஒன்று சேர்க்கிற ஒரு அற்புதமான விஷயம் வாக்கு. நான் என் கடமையை செய்ததால் என் மீதி பட்டு ஒளி, நாம் அனைவரும் செய்தால் நம் நாடே ஒளி மயமாகும்.
மக்களாட்சிக்கு வாக்களிப்போம், மனசாட்சிப்படி வாக்களிப்போம்.
வளமான தேசத்திற்காக மக்களாட்சியை நிலைநாட்டுவோம்.
விலை மதிப்பில்லா உங்கள் வாக்கை பணத்திற்கா விற்பது?
இந்த தேர்தலில் 100% வாக்கினை பதிவு செய்வோம்.
உங்கள் வாக்கை சரியாக பயன்படுத்துங்கள்.
பாரதத்தின் மைந்தர்களே, வாருங்கள் கடமையை செய்ய.
உங்கள் விரல், உங்கள் குரல்.